பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான். வள்ளுவருடைய இந்த உரிமை முழக்கம் என்பது இன்றைக்கு மனித உரிமைக்கே ஒரு முதல் குரல் கொடுத்தவர் என்று நாம் பெருமிதமாக சொல்லலாம். பிறப்பினால் உயர்வு தாழ்வு இல்லை. ஜாதி, மதம், இனம் இன்னும் நம்மிடையே அப்படியே வேரூன்றி இருக்கிறது. என்னதான் பேசினாலும் என் ஜாதி, என் மதம், என் இனம் அப்படின்னு பெருமிதம் கொள்பவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதிலே கிடையாது. ஆனா ஒரு பெருமிதம் உண்டு. எது என்றால் செயல். செய்யும் செயலிலே, அது நேர்த்தியிலே, அதன் நுட்பத்திலே அவர்கள் ஒவ்வொருவரும் தன்னை தனியாக தன்னை உயர்த்தி கொள்கிறார்கள். செய்தொழிலே வேற்றுமை உண்டு, ஆனால் பிறப்பிலே வேற்றுமை இல்லை. இதை உணர்ந்து கொள்ளுங்கள் மனிதர்களே. ஒரு மனிதன் உயர்கிறான் என்றால் அவனுடைய செய்யும் செயலின் நுட்பம், அவனுடைய பிறந்த ஜாதி இல்லை. எந்த ஜாதியிலும் எதை எப்படி பிறந்தாலும், ஏன்னா பிறப்புன்றது அவங்கவுங்க அந்தந்த ஒரு நம்பிக்கையிலே ஒரு இருக்கிறது. மதங்கள், ஜாதிகள், இனங்கள் இதெல்லாம் இருக்கு. அதை வைத்து முடிவு செய்யாது, அவன் செயலை வைத்து முடிவு. இதே முன்னாடி ஒரு கொள் பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைகள் ஐநூத்தி அஞ்சுல சொன்னார். இதை எண்ணிப்பார்.